பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்னுடைய இன்னொரு சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வைக்கிறேன், அதையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் நியூ நாவல் போயிட்டுருக்கு, தயவுசெய்து பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. இது இந்த சேனலுக்கு கொடுக்குற சப்போர்ட்டாக இருக்குங்க. ஓகே, வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். Priya தனது ஃபோனை கட் செய்ததும் அருகில் இருந்த அவளின் தோழியோ, Priya ஃபோனில் யாரு? திவாகர் தான். திவாகரா? யாருடி அது? இன்னைக்கு காலையில் என்ன ஒருத்தன் அழ வச்சான்ல? ஆமாம், அவன் தாண்டி திவாகர். சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஃபோனில் பேசுகிற அளவு க்ளோஸ் ஆயிட்டீங்களா? அப்படிலாம் இல்லை. பின்ன? அதெல்லாம் இப்போ உனக்கு புரியாது, போக போக பாரு என்று கூறிவிட்டு அவளின் வேலைகளில் கவனத்தை ஈடுபடுத்தினாள். அப்போது அவளின் தோழியோ, இவ என்ன சொல்றா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று குழம்பி போக, சரி பார்க்கலாம் என்று அவ்வெண்ணத்தை கைவிட்டாள். அடுத்த நாள் காலேஜில் அனைவருக்கும் முன்பே திவாகர் வகுப்பறையில் இருந்தான். அப்பொழுதுதான் அவனுக்கு தெரிந்தது தான் காலேஜுக்கு நேரத்திலேயே வந்துவிட்டதை உணர்ந்தான். அவ்வளோ ஆர்வமெல்லாம் கிடையாது. அவன் வந்ததற்கான ஒரே காரணம் பிரியாதான். பிறகு அவள் இடத்திற்கு சென்று அமர்ந்து அப்படியே தன் தலையை டெஸ்கின் மேல் சாய்த்தவன் அவளின் நினைவுகளில் ஆழ்ந்து போனான். பிறகு ஒவ்வொருத்தராக வகுப்பறைக்குள் வருவதைக் கண்டு சுதாரித்தவன் எழுந்து சென்று எப்பையும் போல தனது இடத்திலேயே அமர்ந்து கொண்டான். எப்படா வருவா என்ற ஆவலுடன் எதிர்பார்த்து இருந்த அவனுக்கு அடுத்த நொடியே அவள் வகுப்பறையில் நுழைய அவன் மனதில் ஆயிரம் மின்னல் அடித்ததைப் போன்ற ஒரு உணர்வு அகணம் அவனுக்கு தோன்றியது. எப்பையும் விட அன்று அவள் இன்னும் அழகாக தெரிந்தாள் அவனின் கண்களுக்கு. இன்னைக்கு நாம என்னவாக போறோமோ தெரியலையே என்று கண்களாலே அவளை பார்த்து கொண்டு பேசிக்கொண்டிருந்தான். அவளும் சற்று திரும்பி அவனை பார்த்து சிரித்ததும் சொல்லவே வேண்டாம், அப்படியே இடிந்து போய்விட்டான். பக்கத்தில் அமர்ந்திருந்த அருணோ திவாகரிடம், என்னென்ன நடக்குதுங்க? நேத்து தானடா பேசின, அதுக்குள்ள என்னடா அவ உன்னை அப்படி பாக்குறா? அதெல்லாம் அப்படிதான், சும்மா அமைதியாரு என்று கூறிவிட்டு அவளை பார்த்து கொண்டே அமர்ந்திருக்க கிளாஸ் ஆரம்பித்ததும் அப்ப கூட அவளையே வைத்த கண் வாங்காமல் வகுப்பறையில் கவனம் செலுத்தாமல் அப்படியே அமர்ந்திருந்தான். இப்படியே ஒவ்வொரு வகுப்பாக நடந்து முடிந்தது. மதிய இடைவேளையில் அனைவரும் உணவருந்தி கொண்டிருந்தனர். அப்பொழுது சாப்பிடாமல் ஏதோ யோசனையில் ஆழ்ந்திருக்க பக்கத்தில் இருந்த அவனின் நண்பர்களோ, சாப்பிடுடா, ஏன் சாப்பிடாம அப்படியே வச்சிருக்க என்றதும் சாப்பிட ஆரம்பித்தவன். இப்படியே நாட்கள் கடந்தன. ஒரு 6 மாதங்களுக்கு பிறகு திவாகர் வீட்டில் இருந்தபோது இரவு தூக்கம் வராமல் அவனின் நினைவால் தவித்து போனான். அப்போது அவனால் என்ன பண்ணுவதென்று தெரியாமல் குழம்பி போயிருக்க, எப்படா விடியும், காலேஜ் போகலாம் என்ற எண்ணம் மட்டும்தான் அவனுள் இருந்தது.
அடுத்த நாள் கல்லூரியில் அனைவரும் நண்பர்களோடு பேசிக்கொண்டிருக்கும் போது திவாகர் அருணிடம், இன்னைக்கு நான் பிரியா கிட்ட ப்ரப்போஸ் பண்ண போறேன். வாவ் சூப்பர்டா, அதை தான் நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருந்தேன் சொல்லுடான்னு, நீ தான் கேட்கல. சரி இன்னைக்கு சொல்லிடு. அங்கே பாரு பிரியா தனியாக தான் இருக்கா, இப்பயே போய் சொல்லு என்றதும் சரி என்று கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு எழுந்து சென்று பிரியாவின் அருகினில் சென்று அமர்ந்தான் திவாகர். ஹாய் திவாகர், ஒர்க் முடிச்சிட்டிங்களா என்று கேட்டுக்கொண்டிருந்தாள் பிரியா. பட்டென்று அவளின் கண்களை பார்த்து I love you Priya என்றதும் இவளுக்கோ அவ்விடத்தில் என்ன சொல்வது என்றே தெரியாமல் திகைத்து போயிருக்க பதிலுக்கு அவளின் உதடுகளில் சிறு புன்னகை மட்டும் மலர்ந்தது. என்ன பிரியா, எந்த ஒரு பதிலையும் காணோம், ஓகேவா இல்லையா, என்ன பிடிச்சிருக்கா இல்லையா என்று கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்க அவளோ அனைத்திற்கும் புன்னகை மட்டுமே விடையாக அளித்தாள். விளையாடாத பிரியா, பி சீரியஸ். நான் உன்னை முதன் முதலாக பார்த்ததும் என் மனசை பறி கொடுத்துட்டேன். அன்னைக்கிருந்து இந்த நிமிஷம் வர உன்னை உயிருக்கு உயிராக காதலிச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? உன்னோட விருப்பம் என்ன, ஓகேவா இல்லையா ஏதாவது சொல்லு, நான் யோசிச்சு சொல்கிறேன். ஓகே, நைட் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் உன்னுடைய பதிலுக்காக. எது சொன்னாலும் எனக்கு ஓகே தான். உனக்கு ஓகேனா சொல்லு, இல்லைன்னா நோ சொல்லிடு. பட் எனக்கு நீ உண்மையாக இருக்கணும், அதுதான் முக்கியம். ஒரு சிலர் மாதிரி டைம் பாஸுக்கு லவ் பண்ணிட்டு காலேஜ் முடிச்ச அப்புறம் விட்டுட்டு போகிறதெல்லாம் வேண்டாம். என்னை மேரேஜ் பண்ணிப்பேங்கிற ஐடியா இருந்தால் மட்டும் எஸ் சொல்லு பிரியா, ப்ளீஸ். என்னால் அதுக்கப்புறம் தாங்க முடியாது. இது முழுக்க முழுக்க உன்னோட விருப்பம்தான். என் சைடெல்லாம் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் உன் விருப்பம், நான் வரேன் என்று கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான் திவாகர். இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த பிரியாவின் தோழி அவளின் அருகில் வந்து, எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன், என்ன சொல்ல போற என்று கேட்டதும் அதற்கு அவளோ சிறு புன்னகை மட்டும்தான் அளித்தாள். எதை கேட்டாலும் இந்த சிரிப்பு தானா என்றாள். பிறகு இரவானது. வீட்டில் திவாகரோ பிரியாவின் அழைப்புக்காக காத்து கொண்டிருக்க, இங்கு பிரியாவோ தனது தோழிகளுடன் அவுட்டிங் சென்றுவிட இவனுக்கோ இங்கே ஒரே வருத்தமாக இருந்தது. என்னடா ஃபோனையே காணோமே, ஒருவேளை நம்மளை அவளுக்கு பிடிக்கலையோ? அப்படியெல்லாம் இருக்காது, அவளுக்கும் என்னை பிடிச்சிருக்கு. நான் ஒவ்வொரு டைமும் அவளிடம் பேசும்போது அவ கண்ணில் தெரியும் அவளும் என்னை விரும்புகிறாள் என்று. தனக்குத்தானே பேசிக்கொண்டு மொபைலை பக்கத்தில் வைத்துக்கொண்டு காத்து கொண்டிருக்க ஒரு மணி நேரம் கழித்து திடீரென ஃபோன் ரிங் ஆனதும் மகிழ்ச்சியாக ஃபோனை எடுத்து பேசியவன், டேய் என்னடா பண்ற என்று அவனின் நண்பன் பேசியதும், அட நீயாடா சொல்லுடா என்றதும், ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக இருந்தா வாயேன், ஜாலியாக வெளியே போகலாம். டேய் மணி என்னதுன்னு பார்த்தியா, கரெக்டாக 10 ஆக போகுது, இப்போ போயிட்டு எப்போ வர்றது? ஏண்டா நாம் 12 மணி 1 மணிக்கெல்லாம் வெளியே சுற்றிட்டு இருந்திருக்கோம், இப்போ 10 தானடா ஆகுது, வா அப்படியே ரிலாக்ஸாக வெளியே போயிட்டு வரலாமே.
இல்லடா நான் வரல, நீ வேணா போயிட்டு வா என்று கூறிவிட்டு ஃபோனை கட் செய்தான். 11 மணி ஆனது. அப்பொழுது கூட ஃபோன் கால் வரவே இல்லை. பொறுத்திருந்து பார்த்தவன் பிறகு சரி அவளுக்கு நம்மளை பிடிக்கல போல என்று நினைத்து கொண்டு அப்படியே உறங்கி போனான். மறுநாள் எழுந்ததும் குளித்துவிட்டு சாப்பிட அமர்ந்ததும், திவாகர் சொல்லுங்கம்மா, நைட்டு தூங்குனியா இல்லையாப்பா? தூங்குனே. ஏன் போய் சொல்ற? உன் ரூம்ல எவ்வளோ நேரம் லைட் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அது இல்லாமல் வெளியே ரொம்ப நேரம் நடந்துட்டு இருந்த போல, அதை பார்த்து தான் நான் கேட்டேன். ஓ அதுவா, கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருந்துச்சுமா, தூக்கம் வரலையே அதனால தான் என்று கூறி சமாளித்ததும் பிறகு சாப்பிட்டு முடித்துவிட்டு நான் வரேம்மா என்று கூறிவிட்டு கல்லூரிக்கு புறப்பட்டான். போகும் வழியில் ஃபோன் கால் வந்தது. அட்டன் செய்ததும், ஹலோ, நான் பிரியா பேசுகிறேன், சொல்லுங்க. சாரி, என்னால் நேற்று உங்களுக்கு ஃபோன் பண்ண முடியல, அதான் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதெல்லாம் ஓகே, அட்லீஸ்ட் எனக்கு ஒரு இன்ஃபார்மாவது பண்ணியிருக்கலாமே. உன் ஃபோனுக்காக நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா, நைட்லாம் தூங்கவே இல்லை. சரி ஓகே, அதனால் என்ன, பரவாயில்ல. சரி, நான் கேட்டதுக்கு பதில் இன்னும் வரலையே என்று கேட்டான் திவாகர். பிரியாவோ சிறிது நேரம் அவர்களிடம் அமைதியே நிலவியது. ஹலோ பிரியா, இருக்கீங்களா? ஆ இருக்கேன், சொல்லுங்க. நீ தான் சொல்லணும், என்ன முடிவு பண்ணியிருக்க என்று கேட்ட அடுத்த நொடியே I love you Diwakar என்று பதிலளித்ததும் அவன் மனதில் 1000 பட்டாம்பூச்சிகள் பறப்பது போன்ற உணர்வு அகணம் அவனுக்கு தோன்றியது. இப்போ எங்க இருக்க நீ என்று கேட்டதும், ஹாஸ்டல்ல தான் இருக்கேன். சரி, இன்னைக்கு காலேஜ் லீவ் போடு, வெளியே போகலாம் என்று கூறியதும், ஐயோ நான் எல்லாம் வரலப்பா, பாத்தியா ஓகே சொன்ன உடனே காலேஜ் கட் பண்ண சொல்கிற, இதெல்லாம் எப்பயாவது தான், அடிக்கடியெல்லாம் இருக்காது, எப்பயாவது ஒரு டைம் ப்ளீஸ். அதுவும் இன்னைக்கு நீ வேற ஓகே சொல்லிட்ட, அதனால தான் ஒரே சந்தோஷமா இருக்கு, அந்த மகிழ்ச்சியை கொண்டாடணும்ல, ப்ளீஸ் வா ப்ளீஸ் பிரியா. ஓகே என்று கூறினாள். சரி, நான் காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கிற காஃபி ஷாப்பில் வெயிட் பண்ணுறேன், நீ வந்துரு என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தான். பிறகு அவனின் நண்பர்களோ அவனை காணோம் என்று மாற்றி மாற்றி ஃபோன் அடித்து கொண்டே இருக்க என்ன பண்றது என்று தெரியாமல் அழைப்பை துண்டித்து விட்டான். என்னடா ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான்? என்னது ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறானா? இரு என்னோட நம்பர்ல இருந்து கூப்பிடுறேன் என்று அனைவரும் மாற்றி மாற்றி ஃபோன் செய்ய அனைவரின் அழைப்பையும் கட் செய்தான். டேய் கட் பண்றான்டா என்று அவனின் நண்பர்கள் அவரவருக்குள் பேசிக்கொண்டிருக்க பிறகு அருணோ, அதெல்லாம் சரி, பிரியா வந்திருக்காளான்னு மட்டும் பாருங்க என்றதும், ஏ இல்லடா வரல போல, இப்போ கூட தெரியல உங்களுக்கு, அப்போ துரை பிரியாவோட வெளியே போயிருப்பான்னு நினைக்கிறேன் என்று அவர்கள் அனைவரும் பேசிக்கொண்டிருக்கும் போதே வகுப்பறைக்குள் ஆசிரியர் வந்துவிட்டார். பிறகு அனைவரும் அமைதியாயினர். பிரியாவோ காலேஜுக்கு வெளியே வந்ததும் திவாகருக்கு கால் செய்து, எங்க இருக்க திவாகர்? இங்க பாரு, அப்படியே லெஃப்ட்ல திரும்பு என்றதும் அங்கே அவனோ காஃபி ஷாப் முன்னின் காஃபி ஷாப் முன் நின்று கொண்டிருக்க நேராக அவன் அருகினில் நடந்து சென்றாள் பிரியா. பிறகு காரை எடுத்துக்கொண்டு இருவரும் அவ்விடத்தை விட்டு கிளம்ப ஆரம்பித்தனர். அப்பொழுது பிரியா தயக்கத்தில் எதுவும் பேசாமல் அமைதியாகவே வந்து கொண்டிருக்க அதை கவனித்த திவாகரோ, ஏன் பிரியா அமைதியாகவே இருக்க, ஏதாவது பேசலாமே என்றதும் அவளோ தயங்கிக் கொண்டே, என்ன பேசுறது, சரி நீங்க ஏதாச்சும் கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன் என்றதும், உனக்கு நிஜமாவே என்ன பிடிச்சிருக்கா, ஏன் இப்படி கேட்குற, சொல்லு. பிடிச்சிருக்கு என்று கூறியதும் அவனுக்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இந்த கேள்வியை உங்ககிட்ட திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு இருக்கு, அது ஏன் அப்படி இருக்கு? நீ பிடிச்சிருக்குன்னு சொல்ற வார்த்தை என்னை என்னமோ பண்ணுது பிரியா என்று கூறியதும் அவளோ சிறு புன்னகை பூத்தாள். அதெல்லாம் ஓகே, இப்போ எங்க போயிட்டு இருக்கோம் என்று கேட்டதும் வா சொல்றேன் என்று கூட்டிக் கொண்டு சென்றான். போகும் வழியில் அவளுக்கு தேவையான அத்தனையும் வாங்கி கொடுத்தான். இதெல்லாம் எதுக்கு திவாகர், எங்கிட்டயே இருக்கு, பரவாயில்ல நான் வாங்கி கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா என்று கூறி அன்று மட்டும் அவனுக்கு 1 லட்சத்துக்கும் மேல் அவளுக்காக அன்று செலவு செய்தான். படத்திற்கு கூட்டிச் சென்றான். பிறகு ஷாப்பிங் இதெல்லாம் முடித்துவிட்டு கடைசியாக ஒரு ஹோட்டலில் சென்று சாப்பிட அமர்ந்தனர். திவாகர், டைம் இப்பவே 7 ஆயிடுச்சு, எப்போ போறது, வார்டன் வேற திட்டுவாங்களே. அவ்வளோதான், சீக்கிரம் போயிடலாம், உன்னை கொண்டு போய் சீக்கிரம் விட்டுறேன் என்று கூறிவிட்டு இருவரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டனர். பிறகு காலேஜ் வந்ததும், இங்கேயே நிறுத்து திவாகர், நான் இங்கிருந்தே நடந்து போய்க்கிறேன், வாட்ச்மேன் பார்த்துருவாரு என்று கூறியதும், ஓகே பாய், சும்மா பயந்துட்டே இருக்காத, என்ன தைரியமா இரு, நாளைக்கு பார்க்கலாம் என்று கூறிவிட்டு புறப்பட்டான் திவாகர். பிறகு திவாகரோ வீட்டிற்கு சென்றிருந்தான். அப்பொழுது அவனின் அம்மாவோ வெளியில் அமர்ந்திருக்க, அம்மா ஏம்மா பனையில் உட்காந்துட்டு இருக்கீங்க என்று கூறி தன் அம்மாவின் அருகினில் சென்றதும் அவனின் அம்மாவோ அமைதியாகவே அமர்ந்திருக்க அவனின் அம்மா நிமிர்ந்து திவாகரை பார்த்ததும், அம்மா என்னம்மா கண்ணெல்லாம் இப்படி கலங்குது? ஒன்றும் இல்லப்பா, சும்மாதான். சரி வாம்மா உள்ளே போலாம் என்று கூறிக்கொண்டு உள்ளே சென்றான். திவாகர் வந்து சாப்பிடுப்பா என்றதும், நான் சாப்பிட்டேம்மா, எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் போய் படுக்கிறேன், டயர்டா இருக்கு பாய் என்று கூறிவிட்டு தனது அறைக்கு சென்று விட்டான். அதை கவனித்த வெண்ணிலாவோ மிகவும் வருத்தப்பட்டு, எப்பவுமே திவாகர் இப்படி இருக்க மாட்டானே, இப்பெல்லாம் என்கிட்ட அவ்வளவா முன்பு மாதிரி பேசுறதில்ல, என்ன காரணம், வீட்டுக்கும் லேட்டா வரான், என்னன்னு தெரியலையே என்று மிகவும் வருத்தப்பட்டாள். பெற்ற மனம் மகனின் பாசத்திற்காக ஒரு பக்கம் ஏங்கிக் கொண்டிருக்க, ஆனால் திவாகரோ பிரியா நினைவிலேயே காலத்தை கழித்து கொண்டிருந்தான். இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி நான் மறுபடியும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், என்னோட இன்னொரு சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்களோட ஆதரவு தான் இந்த சேனலோட முதல் வெற்றியே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.